வேலும் மயிலும் சேவலும் துணை. மந்திர தந்திரமுத்த யோகியர் அஞ்சலி செங்கை முடிக்கவே அருள் வந்து தரும்படி நித்தமாடிய பெருமாளே. மந்திர தந்திரங்களில் வல்ல முற்றும் துறந்த யோகியர் தங்களது செங்கைகளை சிரம்மீது கூப்பி அஞ்சலி செய்ய அவர்களுக்கு கருணையுடன் அருள்பாலித்து அவர்களின் முன்வந்து குடைக்கூத்து என்னும் நடனத்தை ஆடி அருளிய பெருமாளே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். தங்க மிகுந்த முலைக்க டாமலை பொங்க விரும்பிய முத்து மாலைகள் தங்க அணிந்து முறுக்கும் வேசியர் மொழியாலே சஞ்சலமிஞ்சி மயக்கியே ஒரு மஞ்சமிருந்து சுகிக்க வேவள சந்து சுகந்த முடித்து நூலிடை கிடையாட கொங்கை குலுங்க வளைத்து வாயதரங்களருந்தி ருசிக்க வேமத குங்குமமிஞ்சி கழுத்திலே குயிலென ஓசை கொண்டவர் இந்த விதத்தின் ஆடர சங்கிலி கொண்டு பிணைத்து மாமயில் கொஞ்சி மகிழ்ந்த வரட்டு வீணியர் உறவாமோ. திங்களரும்பு சலத்திலே விடம் வந்தது கண்டு பயப்படாதவ சிந்தை நடுங்கி இருக்கவே மயில் மிசையேறி சிங்கமுகந்தலை வெட்டி மாமுகன் அங்கமருந்து கிடக்க வேவரு சிம்புல் எனும்படி விட்ட வேலுள குருநாதா. மங்கை மடந்தை கதிக்கு நாயகி சங்கரி சுந்தரி அத்தியானனை மைந்தன் எனும்படி பெற்ற ஈசுரு தருபாலா. மந்திர தந்திர முத்த யோகியர் அஞ்சலி செங்கை முடிக்கவே அருள் வந்து தரும்படி நித்தமாடிய பெருமாளே. மந்திர தந்திர முத்த யோகியர் அஞ்சலி செங்கை முடிக்கவே அருள் வந்து தரும்படி நித்தமாடிய பெருமாளே. வந்து தரும்படி நித்தமாடிய பெருமாளே பெருமாளே.